Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். நீண்ட நாளுக்கு பிறகு இந்த அரசியல் பழகுல உங்களை சந்திக்கிறோம். இதுதான் இந்த சீசன் 2 அரசியல் பழகுன இறுதி காணொலியாக இருக்க போகுது. கன பேர் இந்த ஒரு கிழமைகளே நிறைய பேர் ஏன் நிகழ்ச்சி செய்யலை, பயந்துட்டீங்களா, பம்மிட்டீங்களா என்ற மாதிரியான கொமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்திருந்தது எங்களோட யூடியூப்ல. இவ்வளவு காலமும் இந்த 1.5 மாத காலமாக எங்களோட அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு நீங்கள் தந்த ஆதரவுக்கு எங்களுடைய பெரிய நன்றிகளை நாங்கள் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், நாங்கள் வந்து இந்த முறை தேர்தலை பொறுத்த வரைக்கும் நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருந்தது. ஏற்கனவே 2020 தேர்தலில் நாங்கள் இந்த அரசியல் பழகு நிகழ்ச்சியை வெறும் நேர்காணல்களை மட்டும் வச்சு செய்திருந்தாங்க. இந்த முறை வந்து போன முறை நேர்காணலில் நாங்கள் கேட்கிற கேள்விகளோட அரசியலில் நடக்கிற முக்கியமான விஷயங்களோட இணைச்சு எங்களுடைய நேர்காணல்களையும் இந்த முறை வடிவமைச்சிருந்தாங்க. அதில் நிறைய நிறைய பேர் நிறைய விதமாக எங்களுடைய முயற்சிக்கு உறுதுணையாக பாராட்டி இருந்தீர்கள். நிறைய பேர் நிறைய விமர்சனங்களும் வந்திருந்தது. அப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு அரசியல்வாதியை விமர்சிக்கிறோம் என்று சொன்னால் அது வெறுமனவே அரசியல் ரீதியான விமர்சனமாகத்தான் இதுவரை காலமும் இருந்தது. தனிப்பட்ட ரீதியிலோ அல்லது தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் சார்ந்தோ அல்லது மக்கள் நலன் சாராமலோ எந்த ஒரு விஷயத்தையுமே நாங்கள் இதுவரை காலமும் விமர்சிச்சிருக்க மாட்டோம். எந்த அரசியல்வாதியை எடுத்துக்கொண்டாலும் ஒரு அரசியல்வாதியை விமர்சிக்கிற உரிமை எல்லா பொதுமகன்களுக்கும் இருக்கு. அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய விமர்சனங்களும் இருந்திருந்தது. அதை பெருவாரியான அரசியல்வாதிகளும் அதை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள் என்பதுதான் இங்கே பிரதானமான விஷயமா இருந்தது. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மாற்றம் இருக்கும் என்று எல்லாரும் எதிர்பார்த்திருந்தவர். நாங்கள் ஒரு எங்களோட நினைப்பில் நாங்கள் ஒரு 2-3 பாராளுமன்ற உறுப்பினர் மாறி இருந்தாலே அது ஒரு மாற்றம் என்று எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் ரெண்டே ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் திருப்பி பாராளுமன்றம் செல்லினோம். 4 புது ஆக்கள் வந்து பாராளுமன்றம் செல்றதே ஒரு மிகப்பெரிய மாற்றமாக நாங்கள் அதை பார்க்கிறோம். குறிப்பாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, மன்னிக்கவும், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எல்லாம் 30 வருஷம் பாராளுமன்றத்தில் தொடர்ந்து இருந்தவர். இந்த முறை அவர் அகற்றப்பட்டிருக்கிறார் மக்களால். அதே நேரத்தில் அங்கஜன் ராமநாதன் அகற்றப்பட்டிருக்கிறார், சித்தார்த்தன் அவர்கள் அகற்றப்பட்டிருக்கிறார், கஜேந்திரன் தேசிய பட்டியலில் உள்ள வந்திருந்தாலும் அவரும் பாராளுமன்ற உறுப்பினர் தான், அவரும் இந்த முறை போட்டியிட்டவர், அவர் இந்த முறை இல்லை. இதை விட மிக முக்கியமாக பிரதானமாக எங்களோட கொமெண்ட்ஸில், சரி இது எங்களுடைய கருத்து கிடையாது, எங்களுடைய கொமெண்ட்ஸில் எங்களோட எல்லா இடமுமே வந்த மிக முக்கியமான பெயர் திரு சுமந்திரன். அவரும் இந்த முறை தேர்தலில் இருந்து அகற்றப்பட்டிருக்கிறார். தேர்தல் மூலம் அரசியலிருந்து அகற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தேசிய பட்டியல் கூட திரு சத்தியலிங்கம் அவர்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கிறது தமிழரசு கட்சியின். அப்ப எதிர்பார்த்த பாரிய மாற்றங்களை இந்த முறை பாராளுமன்ற தேர்தல் தந்திருக்கிறது. இது எல்லாத்தையும் விட மிகப்பெரிய மாற்றமாக உங்கள் பலருக்கு பிடிச்ச அர்ஜுனா அவர்கள், இங்கே நிறைய பேர் வெறும் அர்ஜுனா இல்லை, இனி பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அர்ஜுனா அவர்களுக்கு நிறைய கொமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஆதரவாக நிறைய அடிச்சு கொண்டிருந்த நீங்கள், நாங்கள் அவதூறு பரப்புறதா சில விஷயங்கள் வந்திருந்தது. இது எல்லாமே இந்த தேர்தல் காலத்தில் இடம்பெற்ற விஷயங்களாக தான் இருக்குது. அப்ப மீண்டும் ஒரு முறை சொல்றோம், நாங்கள் அவதூறோ விமர்சனமோ அவதூறுன்னு யாருக்குமே நாங்கள் செய்யலை. விமர்சனங்களை வந்து நாங்கள் ஒவ்வொருவரும் தேர்தல் காலத்தில் அரசியல் ரீதியாக நடந்து கொள்ளப்பட்ட விஷயங்களை வச்சுக்கொண்டு செய்த நிகழ்ச்சியாக தான் அது இருந்தது. எனவே அரசியல் பழகு சீசன் 2 இன்றையோட நிறைவுக்கு வருகிறது. அப்ப இனிமே வந்து இந்த அரசியல் சம்பந்தமெல்லாம் நாங்கள் கதைக்க மாட்டோமாண்டா இல்லை, நாங்கள் அது சம்பந்தமா நாங்கள் கதைக்க தான் போறோம். கிழமையில ஒரு நாள் வந்து இந்த அரசியல் சார்ந்த காணொலிகளை நாங்கள் தொடர்ந்து தரப்போறோம். பலர் வந்து இப்போ எங்களை அடிநுனி தெரியாம குழப்பத்தில் இருப்பினும், இது யாரு, ஏன் இது செய்யணும், நான் ஒரு யூடியூபர், நாங்கள் யூடியூப் வச்சிருக்கிறோம், இருந்தாலும் கூட நாங்கள் வளமையான யூடியூபர்ஸை விட வேற வேலை செய்து கொண்டு வந்த நாங்கள் இப்போ நிறைய குழப்பங்கள் இருக்கு. எங்கட பழைய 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 காணொலிகளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, பூவன் மீடியான்னு போய் பழைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் யாருன்னு ஓரளவு உங்களுக்கு ஒரு சின்ன பிம்பம் ஒன்று கிடைக்கும். நாங்கள் வந்து இதை சொல்லணும் என்று இருக்கிற நாங்கள். ஆனால் என்ன பிரச்சனைனா, இந்த தேர்தல் காலத்தில் நீங்கள் எல்லாம் அரசியல் சார்ந்த செய்தி தான் எதிர்பார்த்து கொண்டிருந்த காரணத்தால் நாங்கள் வந்து எங்களை பற்றியோ இல்லை எங்களோட குழுவை பற்றியோ பெருசாக நாங்கள் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு அதை நாங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து உங்களுக்கு விளங்கப்படுத்தலாம். ஏன்னா இந்த ஒரு மாதமும் நீங்கள் அடித்த அடிகளையும் வாங்கியிருக்கிறோம், நீங்கள் அந்த புகழ்களையும் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம், நீங்கள் பாராட்டின பாராட்டையும் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து பிளாக் போர்ட் இன்டர்நேஷனல் என்ற ஒரு நிறுவனம், அதுக்கு கீழே தான் Poovan media, petrol shed யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதெல்லாம் இயங்கி கொண்டு வரோம். நாங்கள் வந்து இந்த பாட்டுகள் செய்கிறது, குறிப்பாக படம் எடுக்கிறது, ரெண்டு முழுநீள திரைப்படங்களை யாழ் மண்ணில் இருந்து எடுத்திருக்கிறோம். ஒன்று வந்து புத்திகட்ட மனிதர்லாம், இந்த படத்தின் பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, புத்திகட்ட மனிதர்லாம் எங்களுடைய தயாரிப்பில் வெளிவந்த படம் தான். அதே நேரத்தில் டக்டிக் டோஸ், இந்த ரெண்டு படங்களையும் நாங்கள் கடந்த 5 வருஷத்தில் நாங்கள் தயாரிச்சிருந்த நாங்கள் தயாரிச்சினாங்கன்றதை தாண்டி நாங்கள் வர்த்தக ரீதியாகவும் இந்த படங்கள் மூலமாக வெற்றி அளித்த குழுவாகத்தான் காணப்படுகிறது. அப்ப எங்களுக்கு ஒரு அரசியல் தேவை இருந்தது, எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு கிடைச்ச புகழ், எங்களுக்கு கிடைச்ச பெயர், எங்களுக்கு கிடைக்கிற வளங்களை வச்சுக்கொண்டு மக்களுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு கொடுக்கணும்ன்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த அரசியல் பழகு என்ற நிகழ்ச்சி. பூவன் மீடியான்றது ஒரு அரசியல் பேசுகிற யூடியூப் தலைமை கிடையாதுன்றதை நாங்கள் முதல் கண் உங்களுக்கு சொல்லிக் கொள்றோம். எங்களுக்கு கிடைச்ச ஒரு வெளிச்சத்தை நாங்கள் அரசியலுக்கு பயன்படுத்தி கொண்டு நாங்கள் என்றதுதான் இதுல உண்மையாக இருக்கு. எங்களுடைய விருப்பம் அரசியலுக்குள்ள போறது, அரசியலை மாத்துறது, அரசியலை திருப்புறதுன்றதெல்லாம் இல்லை. மக்கள் மத்தியில இருக்கிற விமர்சனங்கள், அதாவது மக்கள் மத்தியில் என்னென்னலாம் கதைக்கணுமோ அதை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தருவோம். அதே நேரத்தில் மக்கள் மத்தியில் இருக்கிற கேள்விகளை அரசியல்வாதிகள்கிட்ட கேட்டு உங்களுக்கு தர்றதான் எங்களோட இந்த தேர்தல் காலத்தில் நாங்கள் செய்த மிக பிரதானமான விஷயமா இருந்தது. எனவே இதுக்கு உங்களுடைய ஆதரவு எல்லாத்துக்குமே இருந்ததுக்கு நன்றி. பூவன் மீடியா அல்லது எங்களை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னா நீங்கள் பிளாக் போர்ட் இன்டர்நேஷனல் யூடியூப் இருக்குது, பெட்ரோல் செட் என்ற யூடியூப் இருக்குது, எந்த பேர் மதீசன், பூவன் மதீசன் என்ற யூடியூப் இருக்குது. இதை வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிற பேர் ராஜ் சிவராஜ், அவர் அந்த ரெண்டு படத்தையும் இயக்கினவர், நான் ஒரு இசையமைப்பாளர். இது இப்படி தான் எங்களுடைய பணி இருந்தது. எனவே நீங்கள் வெறுமனவே இதுக்கு தர்ற ஆதரவை எங்களுடைய மற்ற பணிகளுக்கும் தரணும்ன்றதை நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி இதில் நீங்கள் அடிக்கிற கொமெண்டை அங்கே வந்து அப்படி அடிக்காதீங்கன்றதையும் நாங்கள் தயவன்போட கேட்டுக்கொள்கிறோம். எனவே வாழ்த்துக்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரு இளங்குமரன், திரு பவானந்த ராஜா அவர்கள், திரு ரஜீவன் அவர்கள், மேலும் திரு அர்ஜுனா, திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், திரு ஸ்ரீதரன், இவ்வளவு பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்தல் காலத்தில் நாங்கள் நிறைய விமர்சனங்களை எல்லார் மீதுமே முன் வச்சிருந்த நாங்கள். இனி வந்து நீங்க பாராளுமன்றத்துக்கு மக்களினுடைய பிரதிநிதிகளாக நீங்க அனைவரும் உள்ளுக போறீங்க. எனவே மக்கள் சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து உங்களுடைய சேவைகள் தொடர்ந்து வரணும். ஒற்றுமையாக சேர்ந்து எங்களுடைய இனத்துக்காக, எங்களுடைய தமிழ் இனத்துக்காக ஒற்றுமையாக சேர்ந்து நிறைய விஷயங்களை நீங்கள் செய்யணும்ன்றதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மாற்றம் ஒன்றை தேடித்தான் மக்கள் வந்து இப்படி வாக்களிச்சிருக்கணும், உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கணும். அப்போ அந்த பொறுப்புகளை நீங்கள் சுமந்து கொண்டு எங்களுக்கான மக்களுக்கான விடியலையும் விடுதலையும் எங்களுக்கான தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கு நீங்கள் எல்லாருமே உழைப்பீர்கள் என்றதை நாங்கள் 100% நம்புகிறோம். எனவே எல்லாருக்கும் மீண்டும் ஒருமுறை எங்களுடைய வாழ்த்துக்கள். நிறைய மக்கள் வளமையாக தெரிவு செய்து அனுப்புறவர்கள் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டு உங்களை அனுப்பியிருக்கணும். எனவே அந்த பொறுப்புணர்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் செயற்படுவீங்கள் என்று நாங்கள் நம்பிக்கொள்கிறோம். பூவன் மீடியாவில் வந்து தொடர்ந்தும் காணொலிகள் வேறு வேறு விதமான காணொலிகள் வரும். ஒன்று வந்து நாங்கள் ரவுண்ட் டேபிள் ஒன்று சேர்ந்து நாங்கள் யூடியூபர்ஸ் எல்லாரையும் வச்சு ஒரு ரவுண்ட் டேபிள் சேர்ந்து நாங்கள் அது ஒரே ஒரு ரவுண்ட் டேபிள் தான் சேர்ந்து நாங்கள் அதில் ரெண்டாவது பகுதி நாளைக்கு வெளியாகும். அதே நேரத்தில் வேறு வேறு யூடியூபர்ஸையும் வச்சுக்கொண்டு அல்லது வேறு வேறு துறை சார்ந்த இப்போ டாக்டர்ஸை வச்சுக்கொண்டு ஒரு ரவுண்ட் டேபிள் செய்யலாம், லோயர்ஸை வச்சுக்கொண்டு ரவுண்ட் டேபிள் செய்யலாம். இப்படி பல பல துறைகள் இருக்கிறார்களை வச்சு ஒரு ரவுண்ட் டேபிள் மாதிரி நாங்கள் செய்யலாம்னு விரும்புகிறோம். என்னென்ன மாதிரி நிகழ்ச்சிகள் நீங்கள் பூவன் மீடியாவில் இருந்து எதிர்பார்க்குறீங்கன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க கீழே. நாங்கள் அதை உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே அரசியல் பழகு சீசன் 2 நிறைவுக்கு வருகிறது. இவ்வளவு காலமும் தந்த ஆதரவுக்கும் அன்புக்கும் எல்லாருக்குமே நன்றிகள். நீங்கள் எல்லாருமே அடித்த நிறைய கொமெண்ட்டுகள் எல்லாத்தையுமே நாங்கள் வாசிச்சு நாங்கள் அது சரியாக இருந்தானே பிள்ளையா இருந்தானே எங்களை திட்டினா என்ன எதுவாக இருந்தாலும் அது தேர்தல் காலத்தில் இடப்பட்ட கொமெண்ட்னு நாங்கள் நம்பிக்கொள்கிறோம். எனவே நாங்கள் யாராவது மனதை புண்படுத்தி இருந்தால், அவதூறு செய்கிறதா நீங்கள் நினைச்சிருந்தால், அல்லது நாங்கள் யாராவது உங்களுடைய மனம் கோணுமாகவோ அல்லது உங்களுடைய சிந்தனையை குழப்புறதாவோ அல்லது அது பிழையான தகவலையோ கொடுத்திருந்தால் நாங்களும் உங்களிடம் பெரும் மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறோம். அப்படி நீங்கள் நினைச்சிருந்தால் எங்கள் சார்பாக நாங்கள் மன்னிப்பை கேட்டுக்கொள்கின்றோம். எனவே தொடர்ந்தும் பூவன் மீடியாவில் இணைஞ்சிருங்கள். உங்களுக்கு பிடிச்ச நிகழ்ச்சிகள் நிச்சயமாக பூவன் மீடியாவில் வரும். பெட்ரோல் ஷெட், பிளாக் போர்ட், டக்டிக் டோஸும் வெகு விரைவில் யூடியூப்ல வரும். எனவே நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பேசிக்கொண்டு தான் இருப்போம். அரசியல் பழகுக்கு ஒரு நிறைவு வைக்கிறோம். அரசியல் பழகு சீசன் 3 உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் அறிவித்தால் வரும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.